யாருக்கு யாரை எப்போது பிடிக்கும் என்று யாருக்கும் தெரியாது. பார்த்த நாள் முதல் ஏதோ ஒருவித பரவசம் என்னுள். என்னை நீ கடந்து யதார்த்தமாய் போகையிலே 7000 மின்னல்கள் எனக்குள். என் எதிரே நீ வருகின்ற பொழுதெல்லாம் விலகிச் செல்லுகின்றேன் உன் பார்வைகளின் உஷ்ணங்களை தவிர்ப்பதற்காக. கல்லூரி காதல்கள் எல்லாம் இவ்வாறு மௌனமாகவே பயணிக்கின்றன, மௌனமாகவே கரைந்தும் செல்லுகின்றன, யாருக்கும் தெரியாமல்.
காதலெனும் சொல்லை நானும் சொல்லவில்லை, சொல்ல வந்த நேரம் காதல் எந்தன் கையில் இல்லை. வாழ்வு தந்த வள்ளல் வாங்கிக் கொண்டு போக வாழ்த்து சொல்ல நானும் வந்தேன் கண்கள் ஈரமாக. என்றும் எனது கண்ணிலே உன் பிம்பம், உன்னை எண்ணி வாழ்வதே என் இன்பம். என்றும் எனது கண்ணிலே உன் பிம்பம், உன்னை எண்ணி வாழ்வதே என் இன்பம். இங்கு நீ சிரிக்க நான் பார்த்தாலே என் காதல் வாழ்.